ஹலோ, வணக்கம். என் பேர் சாம். நான் பிறந்து வந்ததெல்லாம் திருச்சி தான். நான் ஃபாரினுக்கு ட்ரை பண்ணுறேன், யூரோப் கண்ட்ரிக்கு. ஸோ அங்கே மோஸ்ட் ஆஃப் the கண்ட்ரீஸில் வாண்டட் வந்து ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர்னு கேள்விப்பட்டேன். சரி, ட்ரிச்சியில் ஒன் ஆஃப் the best இதுன்னு நான் கூகுள் பண்ணேன். அப்போ ஜனனி தான் நிறையா நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. சரின்ட்டு அது கால் பண்ணி கேட்டேன். வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் டேட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா சொல்லித்தராங்க. இதோட பார்ட்ஸு, மற்ற எக்ஸ்ட்ரா மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் சொல்லி சேர்ந்தே சொல்லித்தராங்க. அது இல்லாமல் இங்கே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குது, தங்கி படிக்கலாம், நல்லாவே சொல்லித்தராங்க. இங்கே இதுக்கு சர்டிஃபிகேட் நல்ல வேலிடாக இருக்கிறதுனால மற்ற இடம் மாதிரி இல்லாமல் நல்லா இங்கே சர்டிஃபிகேட் நம்ம ட்ரைனிங் முடித்த அடுத்த நாளே இங்கே தராங்க. ஸோ இங்கே ஒன் ஆஃப் the best திருச்சியிலனா ஜனனி institute தான். இது East or West, Janani Institute is best. Thank you.